SA காருக்குள்ள விஷயங்களை பரிமாற இருக்கோம். ஹோண்டா சிட்டியும் எஸ் கிராஸும் விற்றுட்டோம். அதனுடைய பேப்பர்ஸ்லாம் எல்லாம் என்ஓசிலாம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ இருக்கிறது விட்டாரா பிரிசா 2019 சிங்கிள் ஓனரில் இருக்குது. அதை தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். அடுத்ததாக ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட விஷயம். டெல்லி வண்டி வந்து இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிறத பற்றி எந்த பயமும் நீங்கள் பயப்பட வேணாம். அது வந்து 100% கண்டிப்பாக உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்க வேண்டிய வேலை எங்கள் வேலை. ரிஜிஸ்டர் செலவு உங்களுடைய செலவு. நீங்கள் ஆர்டிஓட்ட டைரெக்டாக போனாலும் அவங்களும் பண்ணி தருவாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த பயமும் பயப்பட வேணாம். நம்ம எல்லாம் ஃபிங்கர் பிரிண்டில் எல்லா பேப்பர்ஸும் ரெடியாக தருவோம். அதனுடைய ஃபுல் ரெஸ்பான்ஸ் நம்ம. அதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, சரிங்களா? அதனால் வண்டி சம்மந்தப்பட்ட விஷயம் எந்த விஷயம் இருந்தாலும் 24 ஹவர்ஸும் உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு பதிவு போடுங்க. 8220071456 இந்த நம்பருக்கு தெள்ள தெளிவாக நீங்கள் கேட்டிங்கன்னா நானே உங்களுக்கு டைரெக்டாக விளக்கம் கொடுப்பேன். அதை பற்றி நீங்கள் எந்த பயமும் பயப்பட வேணாம். அதே மாதிரி காரு வாங்குறதுல தெள்ள தெளிவான கார் வாங்கி கொடுப்போம். எவ்வளோ பேர் நல்ல கார் வாங்கி கொடுக்குறாங்க, அதில் நானும் ஒருத்தவன் அப்படின்னு நினச்சிங்க. எல்லாரும் நல்ல வண்டி வாங்கி கொடுக்கல, நான் தான் கரெக்டாக வாங்கி கொடுக்குறேன்னு நான் சொல்ல வரல. எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறாங்க, அவங்க நல்ல கார் வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு 1000 பேர் பார்க்கக்கூடியதில் ஒரு 5-10 கஸ்டமரு நமக்கு ஜெனூனான நேர்மையான இறைவனுக்கு பயந்த கஸ்டமர் நமக்கு கிடைச்சா போதும், சரிங்களா? அதனால தெள்ள தெளிவாக வியாபாரம் பண்ணணும், அது மக்களுக்கு போய் சென்றடையணும். நீங்கள் 10 பேர் 100 பேர் 1000 பேர்கிட்ட சொல்லணும், அதுதான் பெரிய விளம்பரம், சரிங்களா? அதனால வண்டியை பொறுத்த வரைக்கும் 100க்கு 200% நல்ல பர்சன்ட் வாங்கி நல்ல வண்டியாக வாங்கி கொடுக்கறதுக்காக நம்ம பாடுபடுவோம். அது கடமை. அதில் இறைவனுடைய அன்பு பண்பு பாசம் இருக்கு, அருள் இருக்கு. அதனால வண்டி வாங்கி கொடுக்கறதுல தெள்ள தெளிவாக வாங்கி கொடுக்கறதுல நம்ம வந்து மனசுல வந்து பெரிய வைராக்கியம் வச்சிருக்கோம். அதனால எத்தனை வண்டி 100 வண்டி 200 வண்டி 500 வண்டி பார்த்தாலும் நல்ல வண்டி கிடைக்கலன்னா அதை எடுக்க மாட்டோம். நம்ம எந்த வண்டி தெளிவான வண்டியோ இன்ஜின்லேருந்து ஆக்சிடெண்ட் ஆகாமல் கிளியராக பக்காவா அப்படி இருந்தால் தான் வண்டி நம்ம எடுப்போம். அதனால அந்த கவலை உங்களுக்கு வேணாம், அதனுடைய கவலை எங்களுக்கு இருக்கட்டும், சரிங்களா? அதனால் வண்டி தெள்ள தெளிவாக வாங்கி கொடுப்போம் இந்த எஸ்ஏ காரில். அதை பற்றி எந்த ஒரு மனசில் எண்ணமும் உங்களுக்கு போக வேணாம். வண்டியை வாங்கி ஓட்டும்போது அதனுடைய நிச்சயமாக அதை வந்து கண்டிப்பாக உணர்வீங்க. அதுமாதிரி நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம் வண்டி, இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் யாரும் சொல்லலை, நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வல்ல இறைவனுடைய அருளும் அன்பும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று தோடு இந்த சிறு உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.